Friends, welcome to Metro Story. இன்றைக்கி எபிசோட் எப்படி போச்சுன்னு பார்த்தலாம். ஸோ சாரதமா பாட்டி ரெண்டு பேருமே வந்து இந்த வீட்டை விற்கிறதா இருந்தால் நாங்கள் நாங்கள் ஒரு முடிவு எடுத்திருக்கோம், அதை பற்றி தான் நீங்கள் வந்து இது பண்ணணும், இல்லைன்னா அந்த வீடு பூட்டியே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாரதாம்மா சொல்கிறாங்க. பாட்டியும் வந்து ஏன் நீங்கள் ஏன் இப்படி பிரியாத பண்ணி காவேரிக்கு எழுதி கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அந்த மாதிரி கேட்குறாங்க. ஆல்ரெடி சொல்லியாச்சு பாட்டி, திரும்ப திரும்ப கேட்காதுன்னு சொல்லி கங்கா ஒரு பக்கம். சாரதாம்மா வந்து சொல்கிறாங்க, நாங்கள் முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னு. சரி என்ன முடிவு சொல்லு அப்படின்னு. இந்த ப அந்த வீட்டை விற்கிறதா இருந்தால் காவேரிக்கு விற்றுருவோம், அவள் உங்களுக்கு தேவையான பணத்தை கொடுத்துட்றான்டா, இல்லையா பூட்டி இருக்கட்டும், நீங்கள் சொன்னனால தான் அந்த வீட்டை விற்கிற முடிவே வந்திருக்கிறேன் அப்படின்னு. ஸோ அது எல்லாமே பேசி முடிச்சுட்டு உடனே வந்து அவங்க சரின்ற மைண்ட் செட்டுக்கு கங்காவும் யமுனாவும் வந்து ஒத்துக்கல. பட் இருந்தாலும் வந்துட்டாங்க. உடனே வந்து கொடைக்கானல் கிளம்பலாம், ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கார் சீன் காட்டுறாங்க. ஸோ விஜய், காவேரி, பாட்டி, சாரதாம்மா அவங்க எல்லாம் போகிறாங்க. சாரதாம்மா வந்து அந்த வீட்டுக்கு போனால் எனக்கு அவர் நினைப்பாவே இருக்கும், அவர் கூட இருக்கிற மாதிரியே இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய ஃப்ளாஷ்பேக், அதாவது அவங்க எப்படி மேரேஜ் பண்ணாங்க, லவ் மேரேஜா அப்படின்னு விஜய் கேட்குறாரு. இல்லைம்மா அரேஞ்ச் மேரேஜ் தான், என் பையனுக்கு எல்லாமே வந்தது, நிறைய பொண்ணுங்க, பட் இவ கல்யாணம் பண்ண வேண்டியதாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு சீக்வன்ஸ் எடுத்திருக்காங்க. ஸோ பின்னாடி இன்னொரு காரில் வந்து நிவின், யமுனா, கங்கா அவங்க. ஸோ கங்காவுக்கு வாந்தி வருதுன்னு சொல்லிட்டு ஓரம் நிப்பாட்டி அந்த சீன்ஸ் எல்லாமே. திரும்ப யமுனா ஏதோ ஸ்டார்ட் பண்ணால் நீ ஊருக்கு போகிற வரைக்கும் எதுவும் ஸ்டார்ட் பண்ணாத, ஹாப்பியான ஜேர்னி போகும்னு சொல்லிட்டு அவர் பேசுகிறாரு. அப்புறம் ஒரு வழியாக வந்து நைட்டு வந்து சேர்ந்துடுறாங்க. சேர்ந்தோடனே பாட்டி வந்து சரவணன் ஃபோட்டோவை பார்த்து என் பையன் இங்கே இருக்கிற மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லி யமுனா வந்து நைட்டு நைட்டில் வந்து அப்படி தான் இருக்கும் அப்படின்னு. காவேரி நான் அப்பா நான் பேயா, நம்ம அப்பா தானே பாட்டி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சரியாயிடும்னு சொல்லிட்டு விஜய் நிவின் உள்ளே வந்தோடனே டயர்டாக இருக்குது மாப்பிள்ளை, காஃபி எதனா போட்டுமான்னு சாரதாம்மா கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், எங்கள் கூட தான் நீங்களும் ட்ர ட்ரைவ் பண்ணீங்க, உங்களுக்கும் டயர்டாக தான் இருக்கும் அப்படின்னு. அதெல்லாம் இல்லை தம்பி பரவாயில்ல அப்படின்னா அதெல்லாம் இது பண்ணாங்க, நான் போய் ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு எல்லாருமே அவங்க ரூமில் போய் செட்டில் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஸோ இன்றைக்கி ஒரு எபிசோடு இதுதாங்க. பட் ஹைவே ஜேர்னியில் சாரதாம்மா அவங்க இந்த சரவணனை பற்றியும் அதாவது அவங்க ஹஸ்பண்டை பற்றி பேசினா தான் இன்றைக்கி வந்து ஹைலைட்டாக வந்து சீனில் வந்து கவர் பண்ணியிருந்தாங்க. அவர் இருந்திருந்தால் மாப்பிள்ளைய மாப்பிள்ளைன்னு உங்களை தலைமையில தூக்கி வச்சு ஆடிருப்பார் அப்படின்ற சீன்ஸ் எல்லாமே அந்த கார் டிரைவர் சைடில் வந்தது. இவ்வளோ தான் ஜென்ரலாக ஜேர்னி கொடைக்கானல் வந்துட்டாங்க. அப்கமிங்கில் அடுத்தடுத்து என்னன்றது நம்ம மெட்ரோ ஸ்டோரி சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுக்குங்க, ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து அப்டேட் கொடுத்துட்டே இருக்கேன். Thank you.